வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த கொடை மேலே கொடை அப்படின்னு ஒரு சுழி சொல்லுவாங்க மாட்டுகளுக்கு இருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அந்த கொடை மேலே கொடை இருக்குங்க. இந்த இங்கே ஒரு சுழிங்க, கரெக்டாக நெத்தியில் ஒரு சுழி, கொண்டையில் ஒரு சுழி, ரெண்டு சுழி நேருக்கு நேர் இருக்குது பார்த்தீங்களா? இதைத்தான் கொடை மேலே கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த சுழி ஆகாதுன்னு சொல்லுவாங்க முன்பெல்லாம். இப்போ வந்து வியாபாரத்துக்கு இதை வாங்கிக்கிறாங்க. கொடை மேலே கொடை இருந்தால் வியாபாரிகளே அதை கழிக்கிறது இல்லை. ஒரு சில பேர் மட்டும் அதை கழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வாங்கிக்கிறாங்க. இது இந்த சுழி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்றுக்குட்டிக்கு அந்த சுழி இருக்குதுங்க. இப்படி இருந்தால் தான் அது கொடை மேலே கொடை அப்படின்னு சொல்கிறது. பொதுவாக நம்ம வீட்டில் போடுற கன்றுக்குட்டியை நம்ம வளர்த்திக்கலாங்க, ஒன்றும் தவறு இல்லை. வாங்க மாட்டாங்க, இல்லைன்னா விலை குறைச்சி கேட்பாங்க. மெயினாக அசவு சுழி, விலங்கு சுழி, இந்த கொடை மேலே கொடைன்னு சொல்லுவாங்க. கொடை மேலே கொடை இப்போ தவிர்த்து வாங்கிக்கிறாங்க. இந்த அசவு விலங்கு சுழி எது இருந்தால், பாடை சுழி எது இருந்தால் வாங்க மாட்டாங்க. அதுதான் மெயினாக மேக்ஸிமம் பார்ப்பாங்க. இதெல்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை தாங்க. மாடுகளுக்கு சுழிகள் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்துக்கு நம்ம வீட்டிலையே ஒரு சுழியான கன்றுக்குட்டி போட்டுருச்சுன்னா நம்ம வளர்த்தலான்னு தான் என்ன வருங்க. பொதுவாக எல்லாருமே போட்ட கன்றுக்குட்டி போட்டால் வளர்த்தணுங்கிற எண்ணம் தான் எல்லாத்துக்கும் வரும். ஆனால் வளர்த்தும் போது ஏதோ ஒரு பிரச்சனை நமக்குன்னு ஒன்று வந்துச்சுன்னா அந்த கன்றுக்குட்டி மேலே பழியை தூக்கி போட்டுருவான். இந்த சுழினால தான் நமக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. இயற்கையாக நமக்கு பிரச்சனைகள் வர்றது சகசங்க. ஆனால் இதை காரணமாக நம்ம எடுத்துக்குவோம். அதனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டுகளுக்கு தான் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுகளுக்கு பார்க்க தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாம் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, இதுதான் காரணம். ஆனால் பார்க்க தேவையில்லை தான். பெரிய பெரிய பண்ணைகள்லாம் வச்சுருக்கவங்க இந்த சுழியெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. ஒரு சில மாடுகள் வச்சுருக்கவங்க தான் இந்த சுழியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுழியை கழிக்க வேண்டாங்க. நல்ல மாடாக இருந்தால் வளர்த்துங்க, ஒன்றும் தவறு இல்லை. முடிஞ்சால் வாங்காமல் இருங்க, அதை வேணால் தவிர்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சட்டை மாடுங்க. இதெல்லாம் நல்ல ஒரு உருப்படியான மாடாக வரக்கூடியது. சுழின்னு நம்ம கழிச்சிட்டோம்னா இப்படி மாடெல்லாம் நம்ம பார்க்கவும் எடுக்கவும் முடியாதுங்க, வீட்டில் வளர்த்தவும் முடியாது. பார்த்திங்கன்னா இந்த சுழி இருக்க மாடுக்கு தான் நல்ல கன்றுக்குட்டியாகவும் பெருங்கன்றுக்குட்டியாகவும் போடுற மாதிரி இருக்குதுங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சுழி உள்ள மாடு கன்றுக்குட்டியெல்லாம் வளர்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை தாங்க. இருந்தாலும் இதுதான் அந்த சுழி அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பதிவுங்க. இந்த கன்றுக்குட்டிக்கு இருக்கிறதுங்க குடை மேலே குடை உள்ள சுழி மாடு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.